Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, zoho அப்படிங்கிற MNC கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக டிப்ளமோ, டிகிரி, ITI, நான் ITI, இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்கீங்க, ஜாப் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த ஃபீலிங் எல்லாமே வந்து ஒதுக்கி வச்சுருங்க. zoho அப்படிங்கிற கம்பெனி, இந்த ஒரு MNC company 2022க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன ரூல் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த ஜாப்புக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, சேலரி ரேஞ்செலாம் எப்படி இருக்கும், இந்த ஜாப்புக்கு வந்து எப்படி இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறது, இன்டர்வியூ கொஸ்டின்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு அன்எம்ப்ளாயாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு ஜாப் சீக்கராக இருக்கீங்க, ரொம்ப நாளாக படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் ரொம்ப வேலை தேடி இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பாருங்கள். கரெக்டாக அப்ளை பண்ணி 10 நாளில் உங்களுக்கு உங்கள் கையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கிற மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து zoho அப்படிங்கிற இந்த ஒரு MNC company வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல், அதாவது டெலிகிராம் சேனல்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ரன் பண்ணிட்டு வரோம். Employment Social Service அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னா எவ்ரிடே நீங்கள் வந்து பாக்கெட் மணி வந்து ஏர்ன் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கட்டும், MNC company, corporate company, part time job, full time job எல்லாமே உங்களுக்கு அந்த Employment Social Service அப்படிங்கிற டெலிகிராம் சேனல் மூலியமாக உங்களுக்கு எவ்ரிடே அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? டேரெக்டாக போயிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா zoho recruitment, அதாவது ஜோஹோலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் 2022 இந்த ஒரு அகாடமிக் இயர்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன வேகன்சி வந்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேரியஸ் வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒன்லி ஃபார் தமிழ்நாடு தான். உங்களுடைய மாவட்டத்தில் உங்களுடைய வீட்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து இருக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வேரியஸ் வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து இப்போதைக்குன்னு கரண்ட்டாக 5000 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடுக்கு மட்டும். சரிங்களா? zoho career அப்படிங்கிற பேஜில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஆர்கனைசேஷன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா zoho Chennai Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜாப்போடைய கேட்டகரி வந்து இது வந்து ஒரு MNC கம்பெனியோட ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுக்கான எம்ப்ளாய்மெண்ட் டைப் வந்து டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட், ஒன்லி ஃபார் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டு அப்படி இல்லைனா இன்டர்வியூ தான் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாமு, விஷுவல் எக்ஸாமு எதுவுமே உங்களுக்கு வந்து கிடையாது. நீங்கள் டெஸ்ட் எழுத ஆன்லைன் இன்டர்வியூ இருக்கும், அப்படி இல்லைனா வந்து டேரக்ட் இன்டர்வியூ இருக்கும். அந்த இன்டர்வியூ முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதுதான் வந்து நடக்குது. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிச்சிட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் வந்து உள்ளே போகிற மாதிரி வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? இதுக்கான டோட்டல் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5000 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எனிவேர் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எலிஜிபிலிட்டி வந்து அதாவது ஒன்லி ஃபார் தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நபர்களை மட்டும்தான் இதுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் வந்து 5ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பட் நம்மளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இன்றைக்கி தான் நம்ம கையில் கிடச்சிருக்கு. எனக்கு எப்போ கிடச்சிச்சோ டக்குன்னு நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் பண்ணிட்டேன். முன்னாடியே அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ வந்து என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா designers, product marketers, sales executive, software developer, technical support இன்ஜினியர்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கண்டென்ட் ரைட்டர் கொடுத்துருக்காங்க. டெவலப்பர்ஸ், அதாவது வெப்சைட் டெவலப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. QA இன்ஜினியர்ஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான ரோலுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இன்ஜினியரிங் தான் படிச்சிருக்கணும். எனக்கு வந்து இன்ஜினியரிங்லாம் நான் படிக்கல, நான் சாதாரணமாக ஒரு டிகிரி தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஏன்னா நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் இதுக்கு வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பேசிக்காகவே டூரிங்கில் உங்களுக்கு வந்து ட்ரைனிங்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு 1 or 2 month உங்களுக்கு வந்து ட்ரைனிங் இருக்கும். அந்த ட்ரைனிங் பீரியட்லேயே உங்களுக்கான சேலரி ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 25,000 உங்களுக்கு வந்து பெர் மந்த்தாக உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஆஃப்டர் ட்ரைனிங்க்கு வந்து உங்களுக்கு 45,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்க் வேகன்சி அப்ராக்சிமேட்லி வந்து பார்த்தீங்கன்னா 5000 போஸ்ட் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. ஜாப்போட லொக்கேஷன் வந்து only for Tamil Nadu. Education qualification பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். சரிங்களா? அதனால் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரீஃபாக வந்து ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. டிசைனர் அப்படிங்கிற போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து டிசைனரிங் வந்து படிச்சிருக்கணும். இந்த மாதிரி ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் BBA, MBA marketing field நீங்கள் படிச்சிருக்கணும். சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதும். சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு நீங்கள் வந்து இன்ஜினியரிங்கில் தனியாக ஏதாச்சும் ஒரு சாஃப்ட்வேர் டெவலப்பராக படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் ஒவ்வொரு ஜாப் வந்து ஒவ்வொரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து மாறுபடும். இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமம் வந்து டிகிரி முடித்தவங்க நபர்கள்லேருந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. பே லெவல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30,000 ரூபாயிலேருந்து 1 lakh above வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா online test or interview, document verification அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எப்படி வந்து அப்ளை பண்ணுறது? ஏன்னா இது வந்து நிறைய பேருக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் மட்டும் கட கடன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் எங்களுக்கு வந்து அப்ளை பண்ண தெரியல, லிங்க் வந்து ஒர்க் ஆகலை, ஒரு வீடியோ போட்டால் நல்லா பிரயோஜனமாக போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணி பேசிக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நான் ஒவ்வொரு வீடியோலையும் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத எண்டில் தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே சொன்னால் உங்களுக்கு புரியாது. நோட்டிஃபிகேஷன் வந்து ப்ரீஃபாக நம்ம வந்து ரீட் பண்ணிவிட்டு எண்டில் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணி தான் ஒரு வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதனால் நீங்கள் வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தா தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா காலை சுடுதண்ணியை ஊற்றிட்டு போகிற மாதிரிலாம் இங்கே வந்து பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா இது உங்களுடைய லைஃபு, உங்களோட கெரியர் விஷயத்தில் இந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க. சரிங்களா? நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஆப்பர்ச்சுனிட்டியுமே உங்களுடைய லைஃபுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ் தான் வந்து அமைஞ்சிட்டு இருக்குது. அதனால் கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வந்து எப்படி எடுத்துக்கிறீங்கிறது எனக்கு தெரியல, அது உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? என் சைட்லேருந்து ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிது, அதை வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல தான் முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாய்வழி விளம்பரம், அதாவது அதாவது நடக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இருக்குது. அதை நான் தேடி எடுத்து கண்டுபிடிச்சி என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எனக்கு தெரிஞ்ச கம்பெனி ஹெச்ஆர் சைட்லேருந்து வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி நான் எடுத்து அப்படியே உங்களுக்கு நான் வந்து வீடியோஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் அப்ளை பண்ணுறதும் பண்ணாமல் இருக்கிறதும் உங்களோட கையில் இருக்குது, சரிங்களா? சரி, இப்போ வந்து எப்படி இந்த ஒரு ஜோகோ அப்படிங்கிற இந்த ஒரு எம்என்சி கம்பெனிக்கு அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கம்பெனிக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு லேப்டாப் வந்து கண்டிப்பாக தேவைப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவையே கிடையாது. கம்பெனியே உங்களுக்கு வந்து லேப்டாப் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. செலக்டட் கேண்டிடேட்ஸ்க்கு மட்டும்தான். அதாவது நீங்கள் வந்து இந்த இன்டர்வியூவில் சில இன்டர்வியூ அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்பெனியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் கிட்டு, welcome kit எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோகோடைய அஃபீஷியல் வெப்சைட்டு zoho.com/careers அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கெரியர் பேஜ். நம்ம வந்து கெரியர் பேஜில் தான் இருக்கும். இதில் வந்து என்னெல்லாமே வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி டிசைனர்ஸ், வெப் டிசைனர் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து கிராஃபிக்ஸ் டிசைனர், அதாவது நீங்கள் வந்து டிசைனர் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் வந்து மாறுபடும். ஒவ்வொரு டிஸ்கிரிப்ஷனையும் நீங்கள் வந்து ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுங்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 வேகன்சிஸ் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாடு நம்மளுடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. இது பெரிய பெரிய சிட்டியான சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, சேலம் அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக மேபி நீங்கள் வந்து ஒவ்வொரு இதையும் கிளிக் பண்ணி பாருங்கள். உங்கள் மாவட்டத்துலேயும் ஜாப் வந்து வேகன்சி இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட் டெக்னிக்கல் ரைட்டர் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் ஃபோன் மூலியமாகவே நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டணுமா, ஏதாவது அமௌண்ட் பே பண்ணணுமா, டிடி எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடையாது, ப்ரைவேட் லிமிடெட் தான். நீங்கள் ப்ரைவேட்டாக தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து கண்டென்ட் ரைட்டர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணுறேன் அப்படின்னா இந்த ஜாப்போடைய டைட்டில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஜாப்பை வந்து சென்னை அப்படிங்கிற லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கான ஃபுல் டைம் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாப் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிற நீங்கள் வந்து ஃபுல்லாக படித்து பார்த்துக்கோங்க. சிட்டி தமிழ்நாடு, இதுக்கான ஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கண்ட்ரி வந்து இந்தியா, அதுக்கான கோடு, இண்டஸ்ட்ரி டைப் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. இதுக்கான ஐடென்டில், அதாவது ஜாப் டிஸ்கிரிப்ஷன் உங்களுக்கு வந்து நேச்சுரலாக ஒர்க் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Create content for bloggers, articles, social media copies and other forms of regular based அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. அதாவது கண்டென்ட் ரைட்டர்னா என்ன, ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா கண்ணால், அதை அப்படியே எழுத்து மூலியமாக எழுத போகிறோம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து யூடியூப் ஒரு வீடியோ மூலியமாக நான் உங்களுக்கு வந்து பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் காதால் கேட்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. அது எதில் எழுத போகிறீங்கன்னா பேனா வச்சு பேப்பர் வச்சு நீங்கள் வந்து எழுத போகிறது கிடையாது. அதெல்லாம் கண்டென்ட் ரைட்டருங்கிறது அந்த காலம். இப்போ நம்ம எல்லாமே டிஜிட்டலாக இருக்கிறதுனால கண்டென்ட் ரைட்டர் அப்படின்னா நீங்கள் வந்து பிளாகர், வெப்சைட், ஆர்டிகல்ஸ் மூலியமாக நீங்கள் வந்து எழுத போகிறீங்க. எல்லாமே வந்து லேப்டாப்பில் தான் நீங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறீங்க, சரிங்களா? அதனால் உங்களுடைய நேச்சுரலாக ஒர்க் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதுக்கான நோட்ஸ் வந்து அதாவது நோட்ஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோல் இன் சென்னை, சேலம், கோயம்புத்தூர், திருநெல்வேலி, மதுரை அப்படிங்கிற இந்த ஒரு டிஸ்ட்ரிக்டில் இந்த ஒரு லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து ரெடி, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா இந்த இடத்துல I am interested அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் பேஜ் வந்து கூட்டு போகும். இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம் நீங்கள் வந்து கொடுத்துருங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸா இல்லை மிஸ்டரா இல்லை வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆனவங்களா அப்படிங்கிற எல்லாமே கேட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக எதுவும் அதை வந்து கொடுங்க. கொடுத்து முடிச்சுட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, நீங்கள் எந்த இயரில் வந்து கிராஜுவேட் வந்து முடிச்சிங்களோ அந்த இயர் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. நீங்கள் ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கேட்குது, அதை வந்து கொடுங்க. டோட்டல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குது. நீங்கள் வந்து 2020 தான் பாஸ் அவுட் ஆகி வெளியில் வந்தீங்க அப்படின்னா ஃப்ரெஷர் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. கரண்ட் எம்ப்ளாயி அப்படிங்கிறது கேட்குது. கரண்ட் எம்ப்ளாயி நீங்கள் எதில் இருக்கீங்க, எம்ப்ளாயராக இருக்கீங்களோ அதை வந்து கொடுங்க. உங்களுடைய கரண்ட் சிடிசி பெர் ஆனமா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியில் எவ்வளோ சேலரி வந்து வாங்கிட்டு இருக்கீங்க பெர் ஆனமா அதை வந்து கேட்குறாங்க, அதை கொடுங்க. நீங்கள் வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது கேட்குறாங்க, அந்த சேலரியும் எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். உங்களோட நோட்டீஸ் பீரியட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இமீடியட் அப்படிங்கிற கொடுத்தா மட்டும்தான் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டேன். ஸ்கில் செட்டு எதுவும் நீங்கள் அந்த ஸ்கில் செட்டை கரெக்டாக கொடுங்க. உங்களுக்கு வந்து எனக்கு வந்து நல்லா வந்து எடிட்டிங் பண்ண தெரியும், எனக்கு நல்லா வந்து நான் வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஸ்கில் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். அந்த திறமையை வெளிக்கொண்டு வர்றது என்ன அப்படிங்கிறத அதை நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். அதனால் அதை வந்து கரெக்டாக வந்து கொடுத்துக்கோங்க. How do you come across this vacancy அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எதில் பார்த்தீங்க, நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்களா இல்லை ஆடில் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராமா அப்படிங்கிற எல்லாமே கேட்குது. நீங்கள் இல்லை எதை பார்த்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுங்க. ரெஃபரல் அப்படிங்கிற கூட கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கரண்ட் லொக்கேஷன் எதுவோ நீங்கள் வந்து உங்களுடைய லொக்கேஷன் கொடுங்க. ப்ரிஃபர்டு லொக்கேஷன் நீங்கள் எந்த லொக்கேஷனுக்கு வந்து வேலை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறது கேட்குது. நீங்கள் வந்து உங்களுடைய நியர்பையில் இப்போ நீங்கள் வந்து திருவள்ளூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு திருவள்ளூர் பக்கத்தில் வந்து சென்னை தான் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால நீங்கள் சென்னை கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து திருப்பூர் அந்த சைடு ஈரோடில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருக்குது. நீங்கள் வந்து சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டைனா மதுரை தான் பக்கத்தில் இருக்குது. அதே மாதிரி சேலத்தில் பக்கத்தில் எதுவோ அது நீங்கள் நியர்பையில் இருக்கக்கூடியதை வந்து ப்ரிஃபர்டு லொக்கேஷனில் கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் வந்து அப்ளை அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். அதாவது 2-3 லொக்கேஷன் கூட நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லொக்கேஷன் வந்து அதை வந்து கொடுத்துக்கிட்டேன். கொடுத்து முடிச்சுட்டு உங்களோட ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கக்கூடிய ரெஸ்யூம் அந்த இடத்துல அப்லோட் பண்ணிக்கோங்க. பிடிஎஃபாக மட்டும் தான் இருக்கணும். எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல Submit Application அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எல்லாமே வந்து இந்த ஜோஹோ அப்படிங்கிற ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் வந்து அப்படியே ஃபார்வர்ட் ஆகும். அவங்க ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் ரிவ்யூ பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இந்த டேட்டில் வந்து இன்டர்வியூ இருக்குது, நீங்கள் இந்த ஒன்று நேரில் வர சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ஆன்லைன் இன்டர்வியூ. மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் இன்டர்வியூவாக தான் இருக்கும். ஏன்னா அடுத்து வந்து இப்போ லாக்டவுன் வந்து வரப்போகிறா சொல்லிட்டாங்க. அந்த கோவிட் அஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக மோஸ்ட்லி வந்து ஆன்லைனில் தான் இருக்கும். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. நிறையா யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் ஜோஹோடைய இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஏற்கனவே அட்டன் பண்ணவங்களாம் சொல்லியிருப்பாங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கான பேசிக் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டெலிகிராம் சேனல் Employment Social Services அந்த டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ண பார்க்குறேன். நான் சர்ச் பண்ணி கலெக்ட் பண்ணி எடுத்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதில் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு 2 பேருக்காவது வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு சஜஷன் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஆல் the best நண்பா. God bless you.